வாங்க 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 வாங்க. Hi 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 hi. வாங்க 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 வாங்க. வாங்க. Hi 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 hi. வாங்க வாங்க வாங்க. எப்பவும் பேசும் ஃபன்னா உங்களோட ஒன்றா. வாங்க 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 வாங்க. எப்பவும் பேசும் ஃபன்னா உங்களோட ஒன்றா. வாங்க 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 வாங்க. சப்போர்ட் பண்ணுங்க சேனலை, சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க சேனலை, சேனலை சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Say hi, say hi, hi hi. வாங்க வாங்க வாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் லைக் பண்ணுங்க, சேனலை லைக் பண்ணுங்க, சேனல் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனல் கமெண்ட் பண்ணுங்க. Hi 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 hi. வாங்க வாங்க வாங்க. சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Hi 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 hi. Rio Rio edit. Hi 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 hi. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Hi hi. Rio Rio நல்லா இருக்கீங்களா? Rio hi hi hi. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, Virudhunagar, Virudhunagar bro. Virudhunagar, Virudhunagar. Hi Anna. Hi. Good, good, good is great. Hi Anna. Hi bro, hi bro, hi bro, hi bro. வாங்க ஃபன்னா பேசுவோம். லைவ் சேட் பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ஹாய் அண்ணா. Hi, hi, hi. Hi bro, hi bro, hi bro, hi bro. Live chat பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, சேட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பாருங்கள். எஜுகேஷன் வீடியோ தான் நம்ம வீடியோ ஃபுல்லாமே. அதனால் வந்து எந்த மாதிரி வீடியோஸ் வேணும் உங்களுக்கு, எக்ஸாம் பற்றிய டீட்டெயில்ஸ், எக்ஸாம் பற்றிய நோட்ஸ், இந்த மாதிரி தான் நம்ம ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்கோம். இந்த மாதிரி ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்கோம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லிருக்கீங்க. எந்த ஒரு பஸ் ஸ்டாண்டில் ப்ரோ முறுக்கு விற்கிறாங்க மாதிரி சொல்லிட்டு இருக்கீங்களா? ஆ thank you bro, thank you bro, sorry bro. அப்படி தெரியுதா உங்களுக்கு? முறுக்கு விற்கிற மாதிரியா தெரியுது? அந்த லெவலுக்கா கேவலமாக பேசுகிறேன்? Super bro, super bro, super bro. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எஜுகேஷன் சேனல் எந்த மாதிரி வேணும் ப்ரோ? நம்ம சேனல் வந்து எஜுகேஷன் தான். லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you, thank you, thank you, thank you, thank you. Oh, like பண்ணுங்கன்னு சொல்கிறது வந்து அந்த முறுக்கு விற்கிற மாதிரி இருக்கா? Rio bro, thank you bro, thank you bro. உங்கள் மாதிரி இதுதான் எனக்கு தான் சப்போர்ட் தேவை, வேறு எதுவும் கிடையாது. உங்கள் சப்போர்ட் தான் தேவை. எந்த மாதிரி பேசணும், எந்த மாதிரி இது இப்போ நம்மள மாதிரி இப்போ தானே புதுசு, அதனால் வந்து நம்மளுக்கு தெரியாது எப்படி பேசணும்னு சொல்லி. Thank you bro, thank you bro, thank you, thank you, thank you. Live chat பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள். Okay, thank you bro. Subscribe பண்ணதுக்கு ரொம்ப thanks bro. நம்ம சேனலை நான் உங்களை மாதிரி ஆள் தான் நீங்கள் தான் ஃபாலோ பண்ணி விடணும். நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? நீங்கள் எந்த ஊர் ப்ரோ சொல்லுங்கள். நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்கள். ரியோ ப்ரோ, நீங்கள் எந்த ஊர் ப்ரோ? 5 பேர் பார்க்குறீங்க, ஆனால் லைக் வந்து 3 தான் வந்திருக்கு. என்னோடய குவாலிஃபிகேஷன் வந்து diploma in triple E bro. Diploma in triple E. நீங்கள் ப்ரோ என்ன படிக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். ஃபன்னாக பேசுவோம், சொல்லுங்கள் ரியோ ப்ரோ. வாங்க வாங்க வாங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ண சப்போர்ட் பண்ண தான் நம்ம சேனல் வந்து டெவலப் ஆகும்.
லைவ் சேட் பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க. வணக்கம், வணக்கம் நண்பரே. வணக்கம், வணக்கம். ரியோ ஜெல்ராஜ். வணக்கம், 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 வணக்கம். லைக் பண்ணதுக்கு thanks. Like பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you, thank you. 4வது லைக்கா? நன்றி ப்ரோ. நன்றி, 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 நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அதோட சேர்த்து சேட் பண்ணுங்க, பேசுவோம், ஃபன்னாக பேசுவோம், எதுனாலும் ஃபன்னாக பேசுவோம். Thank you bro, thank you bro. ஃபன்னாக பேசுவோம். நம்ம வந்து எஜுகேஷன் சேனல் தான் ப்ரோ. எந்த மாதிரி வீடியோஸ் போடணும், எந்த மாதிரி நோட்ஸ் தேவை, எந்த மாதிரி நம்ம வந்து எந்த மாதிரி எஜுகேஷன், அதாவது எக்ஸாம் பற்றி தான். நம்ம இந்த டிஎன்பிஎஸ்சி, ஆர்ஆர்பி இந்த மாதிரி எக்ஸாம் பற்றி தான் வீடியோஸ் கண்டென்ட் பண்ண போகிறோம். அதனால் நம்ம வந்து எந்த மாதிரி வீடியோஸ் போடலாம், எந்த மாதிரி இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் பண்ணீங்கன்னா நல்லாயிருக்கும். நான் விருதுநகர் தான் ப்ரோ, வேறு எங்கேயும் இல்லை, விருதுநகர் தான் ப்ரோ. ரோஜல் ப்ரோ, ரோஜல் ராஜ். உங்கள் வயசு கூடன்னு நினைக்கிறேன் என்னைய விட. அதனால் மன்னிச்சிருங்க எதுவும் தப்பாக பேசியிருந்தா. பேரை சொல்லியிருக்கேன், பேரை சொன்னதுனால சரிங்களா? New subscriber, thank you bro, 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 thank you bro. Like பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். 8 பேர் இருக்கீங்க, லைக் பண்ணுங்கள். வீடியோஸ் எந்த மாதிரி போடணும், எஜுகேஷனை பற்றி எந்த மாதிரி இது வீடியோஸ் போடணும்னு சொல்லுங்கள். நண்பா, நண்பாவா? உங்களை நண்பான்னு கூப்பிடணுமா? Thank you, thank you, thank you, thank you. Age 33 Rio bro. என்னோட ஏஜ் 33 ப்ரோ. வாங்க பேசலாம் உறவுகளே. ஆமாம் bro, thank you bro, thank you bro. Rio Jalraj, thank you bro, thank you bro. நீங்கள் எந்த ஊர்லேருந்து எங்கேருந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள். ரியோ ஜெல் ராஜ், ராஜனே கூப்பிட்றேன். அனைவரும் லைக் பண்ணுங்கள். Thank you bro, thank you. Subscribe bro, subscribe bro. என்னோட 33 மைனஸ் பார்த்தா உங்கள் ரியோ அப்போனா 23 ஏஜா ப்ரோ உங்கள் ப்ரோ? Okay, okay. நீங்கள் கேரளாவா? Thank you, thank you bro. கேரளாலேருந்து நம்ம சேனலை பார்க்குறீங்களா? Thank you, thank you, thank you, thank you, thank you, thank you. நம்ம ஷார்ட்ஸ் தான் போட்டிருக்கோம். இப்போ வீடியோ எதுவும் கண்டென்ட் பண்ணலை, ஷார்ட்ஸ் மட்டும்தான் போட்டிருக்கோம். ஷார்ட்ஸை பாருங்கள். அது வந்து வித் ஆடியோவோட தான் போட்டிருப்போம். அதனால் வந்து ரொம்ப இதாக இருக்காது. வீடியோ குவாலிட்டியாக வரணும், குவாலிட்டியாக எடுத்துக்க இது பண்ணலான்னு நினச்சிருக்கேன். அதான் எந்த மாதிரி வீடியோஸ் வந்து எஜுகேஷனை பற்றி போட அப்படின்னு நாம அதுக்காண்டி தான் லைவ் எதுவும் கிடையாது. அப்படி கிடையாது ப்ரோ, பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை, பார்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. பாருங்க, எனக்கு சஜஷன் கொடுங்க, எந்த மாதிரி வீடியோ வந்து எஜுகேஷனை பற்றி எக்ஸாம் பற்றி போட அப்படின்னு சொல்லி. அதனால தான் நான் பெங்களூரில் இருக்கேன் ப்ரோ. கிளைமேட் இப்போ மழை வந்துட்டு இருக்கு.
அங்கே எப்படி இருக்குது ப்ரோ? விருதுநகரில் ஒன்றும் இல்லை ப்ரோ, வெயில் தான் அடிக்குது ப்ரோ. எங்கே ப்ரோ மழை இருக்குது? பெங்களூர்னாலே உங்களுக்கு வந்து கிளைமேட் கம்மியாக கூலிங்காக இருக்கும். கேரளாலேயும் அப்படி தானே இருக்கும் ப்ரோ? ராஜ் ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள். கேரளாலேயும் உங்களுக்கு வந்து மழை, அதான் கிளைமேட்டு சூப்பராக தான் இருக்கும். பெங்களூர்லேயும் சூப்பராக தான் இருக்கும். விருதுநகர் பொறுத்தளவு உங்களுக்கு வந்து கிளைமேட் வந்து அந்த ஹீட்டாக தான் இருக்கும் ப்ரோ. ஒன்றும் இதாக இல்லை. லைவ் சாட் பண்ணுங்க. ஆமாம், பையன் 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 <laughs> பையன் பையன் பார்த்துக்கிட்டாங்க, அவங்க அம்மா பார்த்துக்கிட்டாங்க. பையன் அழுகுறேன், வேறு யாரும் கிடையாது. <laughs> ஒரு பையன்தான், சின்ன பையன், இப்போ தான் பிறந்திருக்கான். பிறந்து 2 வயசு ஆகுது பையனுக்கு. ம் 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 ம். Okay bro, okay bro. Raj bro கேரளாலேருந்து chat பண்ணுங்க, சேட் பண்ணுங்க. Okay, nice nice. Thank you, thank you bro, thank you bro, thank you bro, thank you bro. Rio bro சாப்பிட்டீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ப்ரோ. வாங்க ஃபன்னாக பேசுவோம். எஜுகேஷனை பற்றி என்ன வீடியோ போடலாம்னு சொல்லி அந்த கண்டென்ட் பற்றி சொல்லுங்கள், எந்த மாதிரி வீடியோ போடலாம்னு சொல்லி. Okay, nice nice. Thank you, thank you, thank you, thank you. சாப்பிட்டேன் ப்ரோ. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் ப்ரோ, சாப்பிட்டேன் ப்ரோ. நான் அப்பயே சாப்பிட்டேன். சாப்பிட்டு தான் நான் 8, 8:30 மணிக்கெலாம் சாப்பிட்ருவேன் நான். 6 o'clock வந்து நம்மளுக்கு வந்து வேலை முடிஞ்சிடும். 6 o'clock 7 o'clock வேலை முடிஞ்சிடும். நம்ம பக்கத்தில் தான் அப்படின்னும்போது டேரெக்டாக வீட்டில் வந்து சாப்பிட்ருவோம். 8 o'clockலாம் சாப்பிட்ருவோம் நம்ம வந்து. சும்மா 10 மணிக்கு வந்து லைவை போடுவேன் எப்பவுமே. எப்பவுமே 10 மணிக்கு வந்து லைவ் போட்டுருவேன். நீங்கள் 10 மணிக்கு பார்த்தீங்கன்னா நம்ம லைவ் இருக்கும். வாங்க ஃபன்னாக பேசலாம் அப்படின்னு ஒரு லைவ் வரும். நம்ம சேனல் லைவ் தான். நான் தான் பேசுவேன், வேறு யாரும் பேச மாட்டாங்க. ஃபன்னாக பேசுவேன் எப்போ வேணாலும். எஜுகேஷனை பற்றி வீடியோ எந்த வீடியோ வந்து அதுக்காண்டி தான் போட்டுக்கிட்டு இருக்கேன், வேறு எதுவும் கிடையாது. பேசுங்க ப்ரோ. லைவ் சேட் பண்ணுங்கள். நீங்கள் லைவ் சேட் பண்ண பண்ண தான், பேச பேச தான் நம்ம வந்து அடுத்து என்ன டாபிக் எடுத்து பேச போகிறோம், எந்த மாதிரி டெவலப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி தெரியும். பேசுங்க பேசுங்க. எப்போவுமே வந்து சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு.
டெவலப் பண்ணுங்க. லைவ் சேட் பண்ணுங்க. எஜுகேஷன் பற்றி எனக்கு யூஸ் ஆகுமா ப்ரோ? Because நான் பெங்களூரில் இருக்கேன். நீங்கள் எதுவும் எக்ஸாம் எதுவும் அட்டன் பண்ண மாட்டீங்களா ப்ரோ? ரியோ ப்ரோ, எந்த எக்ஸாம் அட்டன் பண்ண மாட்டீங்களா? சப்போர்ட் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ரோ. யூபிஎஸ்சி எக்ஸாம் மட்டும்தான் எழுதுவீங்களா நீங்கள்? Super bro. என்னையோட பெரிய படிப்பெல்லாம் படிச்சிருப்பீங்களா இருக்கு. Super bro, super bro. UPSC exam எழுதி நீங்கள் பாஸ் பண்ண என்னோட வாழ்த்துக்கள். நான் வந்து சின்ன டிப்ளமோ ட்ரிபிள் தான். அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து இது எது மட்டும், ஆமாம், டிஎன்பிஎஸ்சி மட்டும்தான். அதுவும் குரூப் 4 இந்த மாதிரி இதுதான் அட்டன் பண்ணேன். அதாவது ஹையர் எஜுகேஷன் படிக்கலை. சிம்பிள். நான் டிப்ளமோ ட்ரிபிள் தான் படிச்சிருக்கேன். அதனால் வந்து அந்த லெவலுக்கு நான் நாலேஜ் உள்ளவனும் கிடையாது. அட்டன் பண்ணணுன்றீங்களா? பண்ணுங்க ப்ரோ, தாராளமாக அட்டன் பண்ணுங்க. எதுவுமே வந்து அட்டன் பண்ண முடியாதுன்னா கிடையாது ப்ரோ. எல்லாத்தையும் அட்டன் பண்ணலாம். இது பாஸும் ஆகலாம், பிரச்சனை இல்லை. அதெல்லாம் தெளிவாக ஆகலாம் ப்ரோ. வாங்க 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 வாங்க, சேட் பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. யூபிஎஸ்சி எக்ஸாம் அட்டன் பண்ணுங்க ப்ரோ, நல்லது தான். அட்டன் பண்ணுங்க, அட்டன் பண்ணுங்க. கெமிக்கல் இன்ஜினியரிங் ஃபியூச்சர் யூஸ்ஃபுல் ஆகுமா ப்ரோ? கெமிக்கல் இன்ஜினியரிங் ப்ரோ, எனக்கு வந்து அந்த கெமிக்கல் இன்ஜினியரிங்கை பற்றி அவ்வளோவா தெரியாது. இருந்தாலும் எனக்கு இருக்க நாலேஜ் வந்து என்னோட நாலேஜ் வச்சு பார்க்கும்போது மேக்ஸிமம் வந்து கோர் சப்ஜெக்ட் மட்டும்தான் ப்ரோ. அதுவும் சிவில் படித்தவங்களுக்கு வேல்யூ என்னைக்குனாலும் உண்டு. சிவில் படித்தா, சிவில் இன்ஜினியரிங் படித்தா, petrol engineering, okay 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 okay. ஏன்னா வேல்யூ இல்லைன்னு சொல்லிட முடியாது ப்ரோ. ஆனால் பெட்ரோல் மேக்ஸிமம் வந்து பெட்ரோலியம் வந்து இப்போ வந்து அந்த லெவலுக்கு இல்லை, போக போக கம்மியாயிட்டு வருதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் உலக நாட்டு நடப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால் வந்து மேக்ஸிமம் வந்து சிவில் படித்தா மேக்ஸிமம் வந்து better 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 chance. Civil படிச்சீங்கன்னா பெட்டர் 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 சான்ஸ் இன்ஜினியரிங்கை பொறுத்தளவு. ப்ளஸ் நான் இந்த ஐடி படிக்கிறேன், கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நீங்கள் கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் படித்தா வேல்யூபிள் தான். ஆனால் இன்றைக்கி வேல்யூபிளாக தெரியும், ஆனால் ஃபியூச்சர் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக தெரியும் bro. Okay bro, okay bro.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக. சிவிலுக்கு வேல்யூ இல்லை ப்ரோ. சிவிலுக்கு வேல்யூ இல்லையா ப்ரோ? அப்படி சொல்கிறீங்களா? இல்லை ப்ரோ, மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா நம்ம இதில் வந்து எல்லா இதுலேயும் பாருங்கள், டிஎன்பிஎஸ்சி எல்லா இதுலேயும் பாருங்கள், சிவிலுக்கு தான் அதிகமான வேக்கன்சிஸ் வருது. அது ஏன் தான் தெரிய மாட்டுது. சிவிலுக்கு தான் அதிகமான வேக்கன்சிஸ் வருது. ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு தனி கன்சல்டன்சியே வச்சு நடத்தலாம். புரியுதுங்களா? சிவில் வந்து நீங்கள் தனி கன்சல்டன்சியே வச்சு நடத்தலாம். டயக்ராம் மட்டும் போட்டு தர்றதுக்கு வந்து பட் சேலரி டவுன். சிவிலுக்கு இங்கே வேல்யூ இல்லை, அங்கே வேல்யூ இல்லைன்றீங்களா? ஓகே ஓகே ஓகே, அங்கே வேல்யூ இல்லையா? பெங்களூரில் வேல்யூ இல்லைன்றீங்களா? But salary down. Yes, salary down தான் ப்ரோ. நான் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். எந்த ஒரு இடத்துலையும் சேலரி டவுனை விட, ஆனால் வந்து நீங்கள் வாங்க, ஒரு டயக்ராம் போட்டு தந்தால் உங்களுக்கு வேல்யூ அதிகம். இங்கேன்னு இது கிடையாது, இந்தியாவிலன்னு நான் பேசலை, நான் ஆல் வேர்ல்டு லெவலில் பேசுகிறேன். ஏன்னா துபாயில் நான் ஒர்க் பண்ணியிருக்கேன். துபாயில் வந்து நான் ஒரு 2.5 இயர்ஸ் ஒர்க் பண்ணியிருக்கேன் எலக்ட்ரிக்கல் சூப்பர்வைசராக. அங்கே ஒர்க் பண்ண பார்த்தீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்க்கு அவ்வளோ வேல்யூ துபாயில். ஏன்னா உங்களுக்கே தெரியும், இப்போ தான் டெவலப் ஆகிக்கிட்டு இருக்க கண்ட்ரி. அதாவது டெவலப் ஆகிட்டு இருக்க கண்ட்ரினா அது வந்து வெறும் பாலைவனம் தான். அதில் வந்து இது பண்ணுறாங்க, ஃபுல்லாக வீடு கட்டுறாங்க. அதனால் வந்து அதில் வந்து வேல்யூபிள் தான். அங்கெல்லாம் துபாயிலலாம் சிவிலுக்கு செம்ம வேல்யூ ப்ரோ. நீங்கள் தாராளமாக டிப்ளமோ சிவில் படித்தா கூட துபாயில் வந்து வேல்யூ தான் உங்களுக்கு வந்து. எல்லா இடமும் வேல்யூ தான் ப்ரோ. கன்சல்டன்சி போட்டு. ஹலோ, ஹாய் ஹாய் ஹாய், வாங்க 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 வாங்க. கொஞ்சம் லைவில் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகி போச்சு. Hi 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 hi, வாங்க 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 வாங்க. லைவில் ப்ராப்ளம் ஆகி போச்சு, அதான் கொஞ்சம் இடையூறு ஆகி போச்சு. வாங்க வாங்க வாங்க, லைவ் சேட் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பெங்களூரில் பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க, லைவ் சேட் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள். Hi bro, hi bro, hi bro, hi bro, hi bro. Live chat பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள். பேசுவோம், ஃபன்னாக பேசுவோம். வாங்க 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 வாங்க, ஃபன்னாக பேசுவோம் வாங்க. வேறு எதை எதை பற்றி பேசணும் பேசுவோம். நீங்கள் சேட்டிங் பண்ண, லைவ் சேட் பண்ண பண்ண தான் நம்ம பேச முடியும். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள்.
லைவ் சேட் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க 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 வாங்க, ஃபன்னாக பேசுவோம். வாங்க வாங்க, ஃபன்னாக பேசுவோம். லைவ் சேட் பண்ணுங்கள். வாங்க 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 வாங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள். வாங்க வாங்க, 30 மினிட்ஸ் தான் நம்ம லைவ். இன்னும் 7 நிமிஷம் தான். வாங்க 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 வாங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் 7 நிமிஷம் தான் நம்ம லைவு. வாங்க வாங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள். வாங்க வாங்க, ஃபன்னாக பேசுவோம். வாங்க, எஜுகேஷனை பற்றி பேசுவோம். எந்த மாதிரி வீடியோஸ் போடணும்னு சொல்லி பேசுங்க. இல்லை நீங்களே டாபிக் எடுத்து கொடுங்க, பேசுவோம். நம்ம மாதிரி எஜுகேஷனை பற்றி பேசுவோம். எந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு இப்போ கூட பேசினார் பெங்களூர்லேருந்து ரியோ ப்ரோ. பெங்களூர்லேருந்து சிவிலுக்கு ரொம்ப வேல்யூ கம்மின்னு சொல்லி பேசினார். பேசுங்க, அந்த மாதிரி எடுத்து டாபிக் எடுத்து பேசுவோம். வாங்க, சேட் பண்ணுங்கள், சேட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வாங்க வாங்க, சேனல் லைக் பண்ணுங்கள், லைவ் சேட் பண்ணுங்கள். வாங்க, லைவ் சேட் பண்ண பண்ண தான் நம்ம பேச முடியும். வாங்க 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 வாங்க, லைவ் சேட் பண்ணுங்கள். வாங்க, லைக் பண்ணுங்கள், சேனல் லைக் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க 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 வாங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க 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 வாங்க. Thank you, thank you, thank you, thank you for support. Thank you. வீடியோவை முடித்துக் கொள்கிறேன். Live thank you, thank you Rio bro, thank you support பண்ணதுக்கு. ராயல் ராஜ் அவருக்கும் thanks, thanks, thanks support பண்ணதுக்கு. கமெண்ட் பண்ணவங்க ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணதுக்கு thanks, thanks, thanks. Subscribe the channel, share and comment. எந்த மாதிரி எஜுகேஷன், எந்த மாதிரி வீடியோ போடலான்னு சொல்லுங்கள். பாய் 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 பாய்.